ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, மத்தியானம் லஞ்சு தான். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு அரை மணி நேரத்தில் சீக்கிரமாக எப்படி இந்த லஞ்சை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி மெனு வந்து சிம்பிளான மெனு தான், பட் ஹெல்த்தியானது. அதே சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக மழை அந்த மாதிரியான டயத்தில் வந்து சூப்பராக எடுபடக்கூடிய ஒரு லஞ்சு தான். என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து ஒயிட் ரைஸுக்காக புழுங்கலரிசி சாப்பாடுக்கு ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி கூட்டு வந்து சுரக்காய் கூட்டு பண்ணிக்கலான்னு பாசிப்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். நல்ல கார சாரமாக மிளகு பூண்டெல்லாம் போட்டு தக்காளி ரசம் பண்ணலான்னு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கூட விட்டு பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு. நல்லா ரசம் நல்லா காரசாரமாக போட்டு உருளைக்கிழங்கையும் கூட்டையும் தொட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குங்க. அதனால் வந்து இது செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி டைம் பார்த்தீங்கன்னா 11:30. ஸோ நம்ம 12 o'clock நம்ம வந்து முடிக்கணும். அதுதான் நம்மளுடைய இது. ரசத்தை வந்து லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா ரசம் வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் செஞ்சு முடிச்சிட முடியும் நம்மளால். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுவோம், கூட்டுக்காக வேக வைக்க வேண்டியது ஒரு குக்கரில் போட்டுக்கணும். அதே மாதிரி சாப்பாடு ஃபஸ்ட்டு வச்சிடலாம். இது ரெண்டையும் அடுப்பில் ஏற்றிட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கை நறுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சொரக்காவை நறுக்கிட்டு கூட்டுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். சாப்பாடுக்கு வந்து குக்கர் வச்சுடுவோம். இதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். சொரக்காய் நறுக்கிறதுக்குலாம் ஒரு 5 நிமிஷம் தான். ஆல்ரெடி வந்து ஒரு ஃப்ரெண்டு கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து சொரக்காலாம் அவ்வளோ சீக்கிரமாக நறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அதை சீக்கிரம் நறுக்கிடலாங்க. என்ன ஒரே ஒரு ப்ரொவிஷன்னா நமக்கு வந்து கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ நான் வந்து தோலை சீவிட்டு சொரக்காவை மணமணன்னு நறுக்கிறேன். அதுக்கு முன்னாடி சாப்பாடை குக்கரில் போட்டுடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுக்கு குக்கர் வச்சாச்சு. ஸோ சொரக்காவை மேலாப்பில் அலம்பிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த தோலை சீவிட்டு நறுக்கிறத கொஞ்சம் அந்த வீடியோவில் வந்து காமிக்கலாங்கிற ஐடியா தான். ஸோ தோல் சீவறதுக்கு வாலையும் தலையையும் ஃபஸ்ட்டு நறுக்கிக்கலாம். பீலரில் ஃபஸ்ட்டு நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி தோலை வந்து சீவிடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு சுரக்காவை வந்து பாதியாக கட் பண்ணிக்குவோம். அப்போ தான் நமக்கு வந்து நறுக்கிறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் 3 நாளாக கூட கட் பண்ணிக்கலாம். இதை வந்து 3 பீஸாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போதுமே நீர்க்காய்கள் நறுக்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் கையில் ஒரு வழுவழுப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி, அந்த நான் காய்கறிகள் வந்து தண்ணி சொட்டும் இல்லையா, அது கையில் வந்து நமக்கு பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக வந்து அந்த ஃபெவிகால்லாம் நம்ம கையில் ஒட்டினா ஒன்று வரும் இல்லையா, அந்த மாதிரி வரும்.
கூட்டுங்கிறதுனால ரொம்ப குட்டி குட்டி பீஸாக போட வேண்டாம், கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். ஸோ முதல்ல இந்த மாதிரி நறுக்கிட்டு, ஸோ இந்த சைஸு இப்போ ஒரு ரெண்டு ரெண்டாக வச்சு நறுக்கணும் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ரொம்ப பிஞ்சு காய், அதனால் டக்கு டக்கு டக்குன்னு நம்மளால நறுக்க முடியும். ஸோ இதே மாதிரியே ஸ்பீடாக வந்து நம்ம நறுக்கி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்கு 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 டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ சொரக்காய் நறுக்கிறதோ காய் நறுக்கிறதோ ஒன்றும் நமக்கு வந்து கஷ்டம் கிடையாது. ப்ரொவைடட் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அருவாமனையில் நறுக்குனாலும் சரி, கத்தியில் நறுக்குனாலும் சரி, நமக்கு வந்து அது ஷார்ப்பாக இருக்கணும், அவ்வளோதான்.
அது சொல்லியிருந்தாங்களா நறுக்கிறது கஷ்டமா இருக்குன்ட்டு?
இவங்க வந்து சும்மா சொல்கிறாங்க, சொரக்காலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் நறுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது சிரமமாக இருந்திருக்கலாம்.
அப்படி ஒன்றும் ரொம்ப ஹார்டா இருக்காதுல்ல அது?
ஹார்டாலாம் இருக்காது, பட் தெரியல அவங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஸோ நான் அதனால தான் சொல்கிறேன், ஒருவேளை வந்து கத்தி சரியில்லை அப்படின்னா கூட நம்ம வந்து ரொம்ப அது பாடாப்படுத்தும், நறுக்கிறதுக்குள்ளே நிஜமாலுமே கஷ்டப்படுத்தும். ஸோ அதனால் வந்து இப்படி இதே வந்து பொரியல் செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டால் தான் ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம பருப்போடு சேர்த்து வேக போட்டுருவோம், அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது அப்படின்னா உரு தெரியாமல் போகாது, காய்கறி வந்து நமக்கு நல்லா தெரியும் சைஸை. ஸோ அவ்வளோதான். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சது, காய் நறுக்கியாச்சு. இது கூட வந்து பாசிப்பருப்பை எடுத்து குக்கரில் காய் ப்ளஸ் தக்காளி போட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வைக்கிறது இல்லை எப்போதுமே. ஏன்னா சில சமயம் பருப்பு வந்து உப்பு போட்டோம் அப்படின்னா வேகாது.
இந்த கத்தி இப்போ வர்றது இல்லை.
ஆமாம், நானும் நிறைய தேடியாச்சு, கத்தி வந்து கிடைக்கல.
இது என்ன பிராண்டு?
இது கிறிஸ்டல் பிராண்டே எனக்கு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது. அப்பா எனக்கு ஒவ்வொரு நாளும் நறுக்கும் போது எங்கள் அப்பா நறுக்கிறது ஞாபகம் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், காய் நறுக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தண்ணி கொதிக்குது சாப்பாட்டுக்கு. நான் வந்து அரிசியை அதில் போட்டு முடிச்சிடுறேன். மேக்ஸிமம் முடிஞ்சுது. ஸோ இங்கே பாருங்கள், இவ்வளோ காய் நறுக்கிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் 35 கூட ஆகலை, வந்து இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இருக்குது. ஸோ நம்ம வந்து சாப்பாடுக்கு அரிசியை வடிச்சிட்டு இதில் போட்டுடுறேன். களைஞ்சு ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டாச்சு. இப்போ நான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நறுக்கி வச்சுருக்கக்கூடிய சொரக்காய், ஒரு பழுத்த தக்காளி, இதை வந்து நான் என்ன செஞ்சிடறேன், அந்த பருப்போடையே போட்டுட்டு, அந்த பருப்பு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா 100 கிராம், அதாவது அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு 3 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதை சேர்த்து மஞ்சள் பொடி மட்டும் போட்டு இதை வேக வச்சிடுறேன். ஃபைனலாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மஞ்சள் பொடி போட்டு இதை குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். டைம் பாருங்கள், கரெக்டாக 5 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. நான் சாப்பாடு வச்சாச்சு, காய்கறியை போட்டு குக்கர் கூட்டுக்காக வச்சாச்சு. அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு வாஷ் பண்ணிட்டு தோலை நீக்கிட்டு அதை கட் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து கடுகு போட்டுடலாம். ஸோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாமே பிகினர்ஸ்க்கு இதெல்லாம் கொஞ்சம் டிப்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன், ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன்னா, உருளைக்கிழங்கை தோலை நீக்கிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதை வந்து நம்ம நறுக்கிடலாம். சீக்கிரமாக நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் ஆகணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இது என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா, பெருசு பெருசாக நறுக்காமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து அதை சின்ன சின்ன பீசஸாக நான் அதை போட்டுடுறேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
தண்ணியில் போட தேவையில்லையா?
தண்ணியில் வந்து மேக்ஸிமம், ஏன்னா இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் அதை நறுக்கிடுவேன். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் பெருசாக தண்ணியிலலாம் போடுறது இல்லை. நிறைய நறுக்க வேண்டியது இருக்குது, ஒரு 10 to 15 minutes ஆகும் அப்படின்னா மட்டும்தான் அதை தண்ணியில் போடுறது. கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் நான் அவாய்ட் பண்ணிடுறது தண்ணியில் போடுறத. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எண்ணெயில் வந்து நல்லாவே வறுபடணும், நல்லா வந்து ஃப்ரையாக வரணும் அப்படின்னா நான் தண்ணியில் போடுறத வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பீடு வந்து நீங்கள் பழக பழக கண்டிப்பாக வந்துடும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும் கத்தியில் கட் பண்ணும்போது. அதான் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் பீசஸ். நான் ஏன் இதை வந்து எடுத்திருக்கேன்னா, அது ஒரு நார்மலாக தெரியும், நீங்கள் வந்து கட் பண்ணிட்டு காமிக்கிறீங்க, உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, சார் வந்து உங்களுக்கு நறுக்கி கொடுத்துருப்பாரு, அதனால தான் நீங்கள் சீக்கிரமாக சமையலை முடிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாரெல்லாம் நறுக்கி தருவார், இல்லைன்னு சொல்லலை. பட் மேக்ஸிமம் நான் தான் நறுக்கிக்குவேன். எனக்கு வந்து அப்படி அப்படியே கையோட கையோட நறுக்கி முடிச்சுட்டு செய்யறது இன்னொருத்தர் செஞ்சு தரதை விட ஈஸியாக இருக்கும். மோஸ்ட்லி எனக்கு வந்து அது பெரிய விஷயமாவும் நான் நினைக்கிறது இல்லை. அதனால நானே தான் கட் பண்ணிப்பேன். நிறையா சமைக்கணும் அப்படின்னா வந்து ஹெல்ப்புக்கு வந்து நம்ம கூப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ தான் வந்து உங்களுக்கு லைட்டாக கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. ஃபுல்லாக கடுகு பொரியறதுக்குள்ளே நம்ம வந்து நறுக்கி முடிச்சிடலாம். இல்லைன்னா அப்படியே நறுக்குன்னு அதை போட்டுட்டு பாக்கியை வந்து அடுத்த ஒரு நிமிஷத்தில் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக போட்டோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக ஆயிடும். கொஞ்சம் பெருசாக போட்டிங்க அப்படின்னா லைட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பொரியல் செய்கிறதுக்கு ரெடி ஆகணும். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ டைம் பாருங்கள், நான் எப்போ ஆரம்பித்தேன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா வீடியோவை நாங்கள் கட் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு இருக்கிறது தான்.
இது கட் பண்ணுற போர்ஷனா?
ஆமாம், கட் பண்ணுற போர்ஷனை சொல்கிறேன். ஸோ ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. கடுகு என்ன கொஞ்சம் லைட்டாக பொரியணும். இதில் வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்பிட்வீன் டைமில் கருவேப்பிலை.
இதுல இப்ப நறுக்கிறது தான் ரொம்ப மெயின்.
நறுக்கிறது மெயின். நீங்கள் வேகமாக செய்ய ஆரம்பித்தோம், வேகம் வந்து பழக பழக வந்துடும். அப்படிங்கிறதுக்குள்ளே முடிச்சிடலாம். அது வந்து ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது காய்கறி நறுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ நீங்கள் மேக்ஸிமம் காய்கறிகள் நறுக்கியாச்சு, குக்கரில் ஏற்றியாச்சு. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இப்போ தான் வந்து 41 ஆயிருக்கு. நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உருளைக்கிழங்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெறும் உப்பு மஞ்சள் பொடி மட்டும் போட்டு பரட்டிட்டு இருக்கேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, வெளியில் வந்து ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. அதனால் சிம்மில் வச்சு தான் கலரணும். நான் சீக்கிரம் ஆகணுங்கிறதுனால தான் சின்ன பீசஸாக போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாணலியை வந்து சூடு பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். அதில் ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மல் மிளகு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து அடுப்பு இப்போ ஆனில் இல்லை, வாணலியினுடைய சூட்லேயே வந்து லைட்டாக இதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் கிடையாது, ட்ரை வாணலி தான். ஏன்னா அது பொடிக்கும் போது சில சமயம் பொடிக்க வரல, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தக்காளியை வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கி வச்சாச்சு. ஒரு 2-3 பல்லு பூண்டு, 2-3 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் யாராவது ரசத்துக்கு போடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சு பாருங்க, ரசம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். எதுவும் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ அதனால் இப்போ பொரியல் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து அந்த மிளகு, ஜீரகம், அதே மாதிரி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் தட்டிட்டு பார்க்கலாம். ரசத்துக்கு கொஞ்சம் நெய், நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். அதில் வந்து கடுகு பொரிய விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கே தட்டி வச்சிருக்கக்கூடிய மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டாச்சு. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம். இதை வந்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அந்த பூண்டெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ஆன உடனேயே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி விட்டு, உங்களுக்கு ரசப்பொடி வேணும்னா ரசப்பொடி, வேண்டாம்னா விட்டுடலாம். ஏன்னா பூண்டு அந்த மிளகு காரம், பச்சை மிளகா காரமே சூப்பராக இருக்கும், நல்ல சரியான காரசாரமாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியுது நமக்கு உருளைக்கிழங்கு பொரியல் அங்கங்கே கோல்டனாக ஆயிருக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் இருக்கணும். நம்ம வந்து இறக்குற சமயத்தில் நம்ம வந்து இது போட்டுக்கலாம், காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ இதில் நான் வந்து நறுக்கி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துடுறேன். ஸோ தக்காளி வந்து சிம்மில் வச்சே நல்லா வதக்குவோம். உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். புளிப்பு தன்மை இன்னும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து புளி கரைசல் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, வந்து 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 வந்துன்னு நிறையா வருதுன்னு. சில சமயம் அப்படி வர்றது சகஜம்தான். அதனால் மேக்ஸிமம் குறைச்சிக்க ட்ரை பண்ணுறேன். என்னை அறியாமலேயே வருதோ என்னமோ தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் இன்னும் போகலை. சாப்பாடு இறக்கி வச்சுட்டு அதில் தான் ரசம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா அருமையான சாப்பாடு, நல்லா உதிரு உதிராக இருக்கும். நிறைய பேர் வடித்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க, அதுவும் ட்ரை பண்ணலாம். சின்ன குழந்தையிலேருந்தே எங்களுக்கு இதுதான் பழக்கம். இப்போ என்ன கூட்டுக்கு வந்து தேங்காவை கீனி இது கூட நல்ல மிளகா ஒரு பீஸ் வச்சு அரைச்சிடுவோம். தேங்காய், ஜீரகம், மிளகா வச்சு அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம் கூட்டுக்கு. கூட்டு குக்கர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ காய்கறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொரக்காய் வந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் நல்லா உரு தெரியுது பாருங்க. அதே மாதிரி பருப்பும் வந்து மலர நல்லா வெந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய், ஜீரகம், மிளகாய் அதை சேர்த்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக ரொம்ப தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். இதை வழித்து அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்து ஒரு கொதி விட்டுட்டாதான் நமக்கு அந்த தேங்காய் வந்து நல்லா அது கூட சேர்ந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து ரசம் வந்து நுர கட்டிக்கிட்டே இருக்குது. ரசத்தை கொதிக்க விடக்கூடாது எப்போதுமே. ரசத்தை வந்து நல்லா கூட்டுறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். ரசத்தை கூட்டிட்டு இப்படி வச்சோம் அப்படின்னா அது வந்து நுர கட்டும் போது இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா நுரை வந்ததுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். இங்கே உருளைக்கிழங்கு பாருங்க, சும்மா தக தகன்னு அழகாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ உருளைக்கிழங்கை ஸ்டாப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து கிட்டத்தட்ட எப்படி நமக்கு 20லேருந்து 25 நிமிஷம் ஆயிருக்கும். டைம் பார்த்தீங்க அப்படின்னா 12:05. பேசிட்டே செய்யும் பொழுது உங்களுக்கு 5-10 நிமிஷம் கூட ஆக தான் செய்யும். ஸோ இப்போ இதில் நம்ம இது போட்டுடலாம் கொத்தமல்லி தழையாக. இது வந்து ஒரு கொதி விட்டுட்டு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் அவ்வளோதான், முடிஞ்சுது நம்மளுடைய சமையல். உருளைக்கிழங்கு ஃபினிஷ்ட். நல்லா அருமையான காரசாரமான தக்காளி ரசம் ஃபினிஷ்ட். ஸோ இங்கே இது கடுகு வெடிச்சிட்டு இருக்கு கூட்டுக்கு. கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா எங்கள் அத்தை வந்து கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கடிக்கன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நான் உளுத்தம் பருப்பை ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால் இந்த கருவேப்பிலை, பெருங்காயம் கூட்டுக்கு தாளிச்சிடலாம். சமையல் ரெடி. நான் சொன்ன டயத்தை விட உங்களுக்கு ஒரு 6 மினிட்ஸ் கூட ஆயிருக்கு. அதுக்கு ரீசன் வந்து நான் பேசிக்கிட்டே சமைச்சதுனால தான். நீங்கள் பேசாமல் சமைச்சிங்க அப்படின்னா இன்னமும் அது நம்மளால சீக்கிரமாக முடிச்சிட முடியும். எல்லாருக்குமே இது பாசிபிள். ஹெல்த்தியாக வீட்டு சமையல். கல்யாணம் ஆகாத பெண்கள், அதாவது வேலைக்கு போகிறவங்க, கல்யாணம் ஆகாத இளைஞர்கள், அவங்க எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி நம்ம டைமை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பொரியல் கூட்டுன்னு வச்சுட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாக சாப்பிட்டு கிளம்பிடலாம். நீங்களும் இந்த மெனுவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.